சுற்றத்தில் இருக்கும் கசடுகளை எல்லாம் அகற்றி சுத்தமாக வைத்து கொள்ளும் தூய்மைப் பணியில் ஈடுபடுவது மிகவும் மகத்துவம் வாய்ந்த காரியமாகும். இந்த செயலைச் செய்யும் பொழுது மனதிற்கு ஒரு திருப்தி கிடைக்கும். கிடைக்கும் திருப்தியானது செயலை மீண்டும் தொடரச் செய்யும். சுற்றத்தை தூய்மையாக வைத்து கொள்வதால் மனம் மட்டும் நிம்மதி அடையாது. சுத்தமாக இருக்கும் இடத்தால் நோய்கள் பரவாது. ஏன் என்றால் சுத்தமான இடத்தில் இருந்து தூய்மையான காற்றானது வீசுவதால். இதை நித்தமும் கடைபிடித்தால் அதிக அளவிலான நோய்கள் பரவாது. அசுத்தமான இடமும் சுத்தமானதாக இருக்கும். இதனுடன் சேர்த்து இன்னொரு நற்காரியமும் நடந்தேறும். அது என்னவென்றால், சுற்றத்தில் இருப்பவர்கள் முன்னிலை சுற்றத்தை சுற்றமாக வைத்து கொள்பவர் நல்மதிப்பை பெறுவர். இந்த காரியத்தில் தானும் ஈடுபட வேண்டும் என்ற ஆசை கொள்வர். இவ்வாறு ஒவ்வொரு தனிநபரும் ஆசை கொள்ளும் பொழுது இந்த அகிலமே மிகவும் தூய்மை கொண்ட உத்தம இடமாக மாறிவிடும். இந்த செயல்களெல்லாம் ஈடேற வேண்டும் என்றால் அதற்கு முதலில் நல் எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். பிறகு நற்காரியங்களில் ஈடுபட வேண்டும். இவ்வாறு செய்து கொண்டே இருக்கும் பட்சத்தில் தான் வாழும் இடத்தை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும் என்னும் எண்ணமானது இயற்கையாகவே தோன்றிவிடும். பிறகு சுற்றத்தில் இருக்கும் குப்பைகள் மற்றும் கழிவுகளால் ஏற்படும் தீய எண்ணங்கள், தூய்மையற்ற நிலைகள் எல்லாம் நிச்சயம் மாறிவிடும். இதற்கெல்லாம் அடித்தளமாக இருக்கும் எண்ணத்தை மட்டும் தெளிவுபடுத்தி வைக்க அனைத்தும் தெளிவாக இருக்கும். மனமானது சங்கடத்தை சந்திக்கும் பொழுதும் மனதை ஒரு நிலையுடன் வைத்து கொண்டால் இந்த அகிலத்தில் வெல்ல எவரும் இருக்க மாட்டார். அனைத்தும் இருந்தும் கூட மனமானது சங்கடத்துடன் நிறைந்திருந்தால் தெளிவு பெறாத நிலையையே மனமானது சந்திக்கும். உனது அக்கம் பக்கம் இருக்கும் சுற்றத்துடன் நல் நட்பு கொள்வது எந்த அளவிற்கு முக்கியமோ அதே அளவிற்கு முக்கியம் வாய்ந்ததுதான் சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைத்து கொள்வது என்பது.
நோயற்ற சந்ததியை உருவாக்குவதும் தூய்மை என்று சொன்னால் மிகையாகாது. ஆக தூய்மையை இரு கண்களைப் போல் பார்த்து கொள்வது மிகவும் அவசியமாகும். மனமானது எதை எவ்வாறு எடுத்துக்கொள்கிறதோ அதை போன்றே உலகும் கண்களுக்கு தெரியும். ஆக தூய்மையை துளியளவும் குறையாமல் பார்த்து கொள்ளும் மனமானது வரவேற்கத்தக்க மனமாகும். சுத்தமானது இருந்தும் இங்கு குறை கண்டுபிடிப்பவர் ஏராளம் உண்டு. அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சுத்தத்திலும் அசுத்தத்தை கண்டறியும் மனம் நிச்சயம் அசுத்தம் நிறைந்த மனமாகத்தான் இருக்கும். நல் எண்ணங்களை கொண்ட மனதை வளர்த்து கொண்டே போனால் சுத்தமும் வளர்ந்து கொண்டே போகும். அசுத்தமானது குறைந்து கொண்டே போகும். இதை கண்ணார காண முடியும். உண்மைகளை பொய்களில் இருந்து தனியே பிரித்து வரையறுக்க தெரிந்தவனுக்கு குப்பைகளை சுத்தம் செய்ய வேண்டும் என்ற குணமும், தீமைகளை விரட்டி நன்மைகளைச் செய்ய வேண்டும் என்ற மனப்பக்குவமும் நல்குணம் போன்ற நற்பண்புகளும் வேரூன்றி இருக்கும்.